இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் 65 வசனம் 4. உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையால் திருப்தியாவோம். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். தேவ சமூகம் அது சந்தோஷமானது. பிரியமானவர்களே, தேவனுடைய ஆலயத்துல போய் எந்த காரியத்துக்காக நம்ம ஜெபித்தாலும் நிச்சயமாய் அந்த காரியத்துல அற்புதம் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். வேதத்துல எவ்வளோ சம்பவங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய ஆலயத்துல போய் கண்ணீரோடு, வேதனையோடு, துக்கத்தோடு ஜெபித்த நபர்களுடைய லைஃப்லலாம் பெரிய காரியங்கள் நடந்திருக்கிறது. தேவ ஆலயத்தை விட்டு பிரியாமல் இரவும் பகலும் ஜெபித்து கொண்டிருந்த அன்னாள் என்ற வயதான அந்த தாயாருடைய வாழ்க்கையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்க்கும்படியான ஒரு பெரிய ஸ்லாக்கியம் கிடைத்தது. பிரியமானவர்களே, அன்னாளுடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய ஆலயத்தை தெரிந்து கொண்டாங்க. அன்னாள் தன்னுடைய லைஃப்ல பிரச்சனை இருக்கு, என்னுடைய லைஃப்ல ஒரு குறைவு இருக்கு, நான் அவமானப்படுத்தப்படுகிறேன், நான் நெருக்கப்படுகிறேன், ஏளனமா என்ன பேசுறாங்க, நான் மன கிளேசத்தோடு இருக்கிறேன், நான் துக்கத்தோடு இருக்கிறேன், எல்லாவற்றையும் தன்னுடைய நிலைமையை அறிந்த அன்னாள் தெரிந்து கொண்ட ஒரு இடம் தேவனுடைய ஆலயம். தேவ ஆலயத்துக்கு போகிற அன்னாள் ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க, கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்க. அற்புதம் நடந்தது, அதிசயம் நடந்தது. எசேக்கியா ராஜாவுடைய வாழ்க்கையிலும் பயங்கரமான ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையான நேரத்திலும் நிரூபங்களை வாங்கி கொண்டு தேவனுடைய ஆலயத்துல வைத்து கொண்டு ஜெபிக்கிறார். இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வேணும் அப்படின்னு. பிரியமானவர்களே, தேவ ஆலயத்தை தெரிந்து கொண்டு ஜெபித்த எசேக்கியா ராஜாவுடைய வாழ்க்கையில கர்த்தரே கிரியை செய்கிறார். கர்த்தர் தம்முடைய தூதனையே அனுப்புகிறார். இந்த காலை வேளையில ஏசப்பாவுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. ஆலயத்தின் நன்மையால் திருப்தியாக்குகிற ஆண்டவர். தேவனுடைய ஆலயத்துல போய் ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களுக்கென்று கொடுத்த அந்த ஆலயத்துல போய் கண்ணீரோடு ஜெபியுங்கள். நிச்சயமாய் அற்புதம் நடக்கும், நிச்சயமாய் அதிசயம் நடக்கும். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். பிரச்சனைகள் மாறும், நெருக்கங்கள் மாறும், போராட்டங்கள் மாறும். நீங்க ஜெபிக்க ஜெபிக்க தேவ பிரசன்னத்தை, தேவ வல்லமையை இன்னும் அதிகமாய் பெற்றுக்கொள்வீர்கள். பிரியமானவர்களே, அதான் இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய ஆலயத்தின் நன்மையால் உங்களை திருப்தியாக்குவார். செபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. தேவனுடைய ஆலயத்தின் நன்மையால் திருப்தியாக்குவேன் என்று சொல்லியிருக்கிறது. தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபிக்க கிருபைகளை தருவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. குழந்தைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா, நன்மைகளை கொடுங்க, ஆசீர்வாதங்களை தருவீராக. தடைகள் மாறட்டும், குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும், குடும்பங்களை ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். கடன் பாரங்கள், நெருக்கங்களை மாற்றுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை நன்மையால் நிரப்புவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.